இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனலும் உங்களை மறுபடியும் சந்திப்பது சந்தோஷமான காரியம். உலக நாடுகளில் யார் பெரிய வல்லரசு நாடு என்று நிரூபிக்க அறிவிக்க முதல் உலக மகா யுத்தமும் இரண்டாம் மகா யுத்தமும் நடந்தது. உலகத்தில் யார் பெரியவன் என்பதை காட்டத்தான் தங்கள் பெயர் பணக்காரர் லிஸ்டில் வர வேண்டும் என்று அநேகர் கோடி கோடியாக வாங்கி சொத்துக்களை குவித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் நம் உறவுகளில் கூட நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா என்று போட்டி பொறாமைகளில்தான் வெட்டி மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல்தான் பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதிய சுவிசேஷ புஸ்தகம் 18வது அதிகாரம் முதல் 4 வசனத்தை பார்த்தால், இயேசுவோடு கூட இருந்த சீஷர்களுக்கு தங்களில் யார் பரலோக ராஜ்யத்தில் பெரியவர்களாய் இருப்போம் என்ற சந்தேகம் வந்தது. உடனே இயேசுவிடத்தில் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். பரலோகத்தை காட்டிலும் பெரியவர் தங்களோடையே வைத்து கொண்டு அவரோடு வாழ்ந்து கொண்டு அவர் குரலை கேட்டுக்கொண்டு அவரை தொட்டு பார்த்து கொண்டு பரலோகத்தையே தங்களோடு வைத்து உணர்ந்து கொண்டிருக்கிற இவர்கள் இனி மேலே போகிற பரலோகத்தில் யார் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்ற ஒரு சந்தேகம் வந்தது. இனி இவர்கள் மரித்து மேலே போனால் அங்கே யார் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்ற எதிர்கால பரலோகத்தையே கனவு கண்டு கொண்டு தங்களோடு இருக்கும் இயேசு என்ற நிகழ்கால பரலோகத்தை அனுபவிக்க மறந்து போனார்கள். நாமும் இயேசுவை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம், அதை ருசிக்கிறோம், ஆராதனையில் அவர் பிரசன்னத்தை உணர்கிறோம், அனுபவிக்கிறோம். அதன் மூலம் ஆவியில் ஒரு மகிமையை, சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறோம். இவர்கள் கேட்ட கேள்விக்கு இயேசு உடனே ஒரு குழந்தையை தம்மிடத்தில் வரவழைத்து, நீங்கள் மனம் திரும்பி ஒரு குழந்தையைப் போல் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கவே மாட்டீர்கள். அப்புறம்தானே பெரியவன் யார் சிறியவன் யார் என்ற கேள்வி என்று கேட்கிறார், சொல்லுகிறார். பல பாவங்களை, தவறுகளை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற நாம் அதிலிருந்து ஒரு அபவுட் டர்ன், அதாவது முற்றிலுமாய் பழைய காரியங்களை விட்டு புதிய சிருஷ்டிகளாய் மாறுவது தான் ஒரு மனம் திரும்புதல். ஏதோ ஞானஸ்தான தொட்டியில் மனம் திரும்புதலின் அடையாளமாய் மூழ்கி எழுந்து விட்டால் மட்டும் போதாது. பரலோகம் போய் சேரும் வரை எல்லா எல்லைகளிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தில் நம் மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் சொன்னார், சிறு பிள்ளையை போல் கபடற்ற வாழ்க்கையும் அவர்களைப் போன்ற கபடற்ற உள்ளமும் இருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான் என்றும் சொல்லுகிறார். யோவான் 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், ஊழியக்காரன் தன்னை ஊழியனாய் அழைத்த எஜமானை விட பெரியவன் ஆக முடியாது. அதே போல் அனுப்பப்பட்டவன் எவனும் அனுப்பினவரிலும் பெரியவனாய் ஆக முடியாது. நம்மை நாம் தாழ்த்தினால் மதிப்பு மரியாதை இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்காது. கொஞ்சம் பந்தா பண்ணால்தான் நம்மை மதிப்பார்கள் என்று தப்பாய் அநேகர் நினைக்கிறார்கள். உலக மக்களிடம் பெரும் மதிப்பு மரியாதை, நாம் மரியாதைக்காக நாம் ஒரு கெத்தாய் நடந்து கொள்வோம் என்று நினைத்தால் பரலோகம் நம்மை செத்ததாய் நினைத்து கொள்வார். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். மத்தேயு 11:11 வாசித்து பார்த்தீர்களானால் இந்த இயேசு சொல்லுகிறார், ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை காட்டிலும் பெரியவன் ஒருவனும் இல்லை, எழும்பியது இல்லை என்றே இயேசு சொல்லுகிறார். ஆனால் சிறியவனாய் மதிக்கப்படுகிற எவனும் பரலோக ராஜ்யத்தில் யோவான் ஸ்நானகனை காட்டிலும் பெரியவனாய் இருப்பான் என்று சொல்லுகிறார். நாம் இருக்கும் இடத்தில் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் தேவ பார்வையில் நாம் முக்கியமானவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மை நேசிக்கிறார், நம்மை முக்கியமானவர்களாய் தான் அவர் கருதுகிறார். ஆகவே உபாகமம் 28:1 வசனம் இவ்வளோ அழகாக எழுதப்பட்டிருக்கிறது, கவனிங்கள். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்குள்ளும் உன்னை மேன்மையாக பெரியவனாக வைப்பார். அல்லேலூயா. அவருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு செவி கொடுத்து கவனமாய் இருப்பாயானால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளை உன்னை மேன்மையாக வைப்பார், பரலோக ராஜ்யத்தில் உன்னை பெரியவனாக உயர்த்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள தயவு நிறைந்த எங்கள் தேவனே, நீர் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்திற்காக நன்றி சொல்கிறோம். எங்களை நாங்களே உயர்த்து கொண்டு மனிதர் பார்வையில் உயர்ந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று பெருமையும் மதிப்பையும் புகழையும் நாங்களே நாடி செல்லும் நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை உண்டாக்கி மனம் திரும்புதலின் அடையாளமாகிய தாழ்மையை நாங்கள் தரித்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். சீஷன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் எஜமானைப் போலவும் இராமல் தாழ்மையின் ரூபத்தை எடுக்க பரலோக வாழ்வை நாங்கள் பெற்று அங்கே பெரியவர்களாய் நாங்கள் கருதப்படும் நிலைக்கு இந்த பூமியிலேயே நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாக, எங்களுக்கு உதவி செய்யும்படியாக வேண்டுகிறோம். உம்முடைய கட்டளையின்படியெல்லாம் நாங்கள் கவனமாய் கேட்டு நடந்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். சத்துரு எங்களை மட்டம் தட்ட வேண்டும் என்று தான் நினைப்பான். ஆனால் நீரோ பரலோக ராஜ்யத்திலேயும் எங்களை பெரியவர்களாய் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்கான காரியங்களை என்று சொல்லி கொடுத்திருக்கிறேன். அதன்படி நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த செய்தியை கேட்டு நாம் இந்த உலகத்தில் பெரியவர்களாய் மாத்திரமல்ல, பரலோகத்தில் அதை விட பெரியவர்களாய் காணப்பட இந்த உலகத்தில் நம்மை நாமே தாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சத்தியம் இதன் மூலம் உங்களுக்கு விளங்கி இருக்கும். மற்றவர்களுக்கும் இது ஆசீர்வாதமாய் அமைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.